வணக்கம். முக்கிய செய்திகள். சின்னத்திரையில் Myna என்ற கதாபாத்திரம் மூலமாக அனைவர் மத்தியிலும் பிரபல்யமடைந்த நடிகை, நானும் தற்கொலை செய்து கொள்ளவா, என்னையும் தற்கொலை செய்து கொள்ள தூண்டுகின்றீர்களா என்று சர்ச்சையான கேள்விகளை கேட்டிருக்கின்றார். நடந்தது என்ன? இதோ விரிவாக பார்ப்போம். Nandhini சின்னத்திரை நாடகங்களில் கலகல என்று கதைத்துக் கொண்டிருக்கும் இவர் நிஜ வாழ்க்கையில் மிகவும் அமைதியாக இருப்பார். கலக்கப்போவது யார் தொடரில் நடுவராக வந்த இவர் எப்போதும் அமைதியாக இருந்ததை கொண்டே பலரும் கலாய்த்துக் கொண்டிருப்பார்கள். அவருடைய வாழ்க்கையில் சில நாட்களுக்கு முன்பாக மிகப்பெரிய சோகம் ஒன்று நடந்தேறியது. அவருடைய கணவர் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டார். அதைத் தொடர்ந்து பல குற்றச்சாட்டுக்களும் வைக்கப்பட்டது. அவருடைய மரணத்துக்கு Nandhini யும் அவருடைய தந்தையாரும் தான் காரணம் என்று Nandhini யின் கணவரின் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் Nandhini மீது அவதூறாக குற்றம் சாட்டி வந்தார்கள். இந்த பிரச்சனை காவல்துறை வரை செல்ல மிகவும் மன உளைச்சலில் இருந்தார் Nandhini. அதைத் தொடர்ந்து பலரும் கேட்ட கேள்விகளுக்கு, எனக்கு 3 குழந்தைகள் இருக்கின்றார்கள், என் அம்மா, அப்பா, தம்பி, இவர்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியதே என்னுடைய வேலை, அதனால் இன்னும் சில காலங்களுக்கு நான் ஓடி ஓடி உழைக்க வேண்டும் என்று கருத்து தெரிவித்திருந்தார் Nandhini. இப்பொழுது தொடர்ச்சியாக மீண்டும் பல அவதூறுகள் வர என்னையும் என்ன தற்கொலை செய்ய தூண்டுகின்றீர்களா என்று கவலையாகவும் கோபமாகவும் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார் நடிகை Nandhini. இழப்புக்கள் ஈடுகட்ட முடியாதவைதான். இருப்பினும் அதன் பின்னிருக்கும் நீதியும் அநீதியும் அவரவருக்கு மட்டுமே அறிந்தவை. இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.